இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரக பலன்கள் உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்புல இருக்குன்னு பார்க்கலாங்க. மிதுனத்தை பொறுத்த வரையிலும் இரண்டு விஷயங்களில் உங்களுக்கு குழப்பமாவே இருக்கும். ஒன்னு தொழில், இன்னொன்னு குடும்பம். இரண்டுத்திலுமே ஒரு குழப்பத்தோடையே தான் இது நாள் வரைக்கும் அதுலதான் அதிகமான சிக்கலையும் நீங்க சந்திச்சு வந்துகிட்டு இருக்கீங்க. மிதுன ராசிக்காரர்கள் இயல்பாகவே எல்லாரிடத்திலும் வந்து விட்டு கொடுக்கணும், எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் நடக்கணும்னு நினைக்கிறவங்க தான். அது எந்த இடத்துலலாம் பாதிப்பாகுதுன்னு பாத்தீங்கன்னா தொழிலிலும் குடும்பத்திலும் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சங்கடத்துல இருந்து வெளியே வர்றதுக்கே உங்களுக்கு பல ஆண்டுகள் ஆகிட்டு இருக்கு. இது பல ஆண்டுகளாகவே பெரும்பாலும் வந்து மிதுன ராசிக்கு நடந்துகிட்டே இருக்குதுங்க. அதே போல ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவிலேயும் உங்களால முழுமையாக நிற்கவும் முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த ரெண்டாம் கெட்டா நிலைமைன்னுவாங்க. ஐயோ பாவம்னு விடவும் முடியல, அடிச்சும் போட முடியலன்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள எதையாவது ஒண்ணு செஞ்சிருவோம்னு நினைப்பீங்க. இல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மனசோடே இருந்து நிறைய இடங்கள்ல உங்களுக்கு அதுவே சாதகம் இல்லாத சூழ்நிலையா போனதுக்கு காரணம் தாங்க. இதெல்லாம் சூழ்நிலை கைதியா மாறிடுவீங்க. திட்டமிடல்லாம் தெளிவா இருக்கும், பிளான்லாம் கரெக்டா இருப்பீங்க, எல்லாம் எப்படி செய்யணும் ஏது பண்ணணுன்ற சரியான அமைப்பெல்லாம் ஏற்படுத்திக்குவீங்க. ஆனா செயல்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு பார்க்கலாம். இதெல்லாம் என்ன, எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குங்க அப்படின்னு நீங்க எனக்கு கமெண்ட்ல போட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் மிதுன ராசிக்கு நான் பொது பலன்ல தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொது பலனில் நான் சொல்லும் பொழுது 90% எல்லாருக்கும் சமமா தான் இருக்கும். 10%ன்றது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்கள் தசா புத்தியும் எந்தெந்த இடத்தில் கரெக்டா குரு பகவான் எங்க இருக்காரு, சனி பகவான் எங்க இருக்கா மாதிரி எல்லா அமைப்பும் எப்படி இருக்குன்னு பார்த்துதான் அந்த 10% வந்து உங்களுக்கு சொல்றதா இருக்கும். ஆனா 90% பொது பலன்லேயே சொல்லும் பொழுதே உங்களுக்கு அது பெரிய புரிதல் ஏற்பட்டுடும். அதனாலதான் மிதுன ராசிக்கு நான் தெளிவாவே சொல்றேன், இந்த ரெண்டாம் கெட்டான் நிலைமையை மட்டும் எப்பயும் ஏற்படுத்திக்காதீங்க. ரெண்டு மனசோடு எந்த பணியும் செய்யாதீங்க.
எந்த வேலையா இருந்தாலும் முடிவு எடுத்து அந்த முடிவுலயே நிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்பயும் தப்பு கிடையாதுங்க. எல்லா இடத்துலயும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து சுகபோக பலன்களை கொடுக்குறாருங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசிநாதன் நமக்கு சப்போர்ட் பண்றாருன்றது நம்மளோட வாழ்க்கையில் பல மடங்கு நிம்மதியும் நிறைவும் ஏற்படக்கூடிய காலகட்டம் தாங்க. மன அமைதியாகும் ஃபர்ஸ்ட். இந்த நாள் வரைக்கும் மனக்குழப்பம், மனசுல அமைதி இல்லை, மனசு அளவுல வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. என்னால எதுவுமே செய்ய முடியாதோ, என் நிலைமை அவ்வளவுதானோன்னு எத்தனையோ பேர் வருத்தப்பட்டீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா தன்னால மாற்றம் ஏற்படும், எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையை உங்க ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க. அதே போல மனதிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவார். மனதளவுல குழப்பம் இல்லாமல் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிறைவையும் கொடுக்கறதுனால மனசு ஒரு சந்தோஷம், அது உங்க முகத்துல ஒரு தேஜஸாக தெரியக்கூடிய பாக்கியம்லாம் இருக்கு. ஒரு நிறைவான அமைப்புக்கு இப்ப வருவீங்க. அதே போல நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய காலமாவும் இந்த காலம் இருக்கு. இது வரைக்கும் பிளான்லாம் சக்சஸ் ஆகல, ரெண்டாம் கட்ட முடிவுலயே இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை சரியா இருக்கு. இப்ப தீர்க்கமா முடிவு எடுக்கலாம். உங்களுடைய நினைத்து பல நாள் கனவு கூட இப்ப நினைக்கக்கூடிய அமைப்புல இருக்கு, சரியா நடந்துரும். இப்ப நினைச்சு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உரியது உங்களுக்கு சரியான அமைப்பில் வந்து சேரக்கூடிய மாற்றத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருங்க. இது எல்லாமே மிதுனத்திற்கு ஒரு பிளஸ் தான், தப்பு கிடையாது. சரியான அமைப்பை நீங்க தான் சரியா தேடிக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா பண விஷயத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க. பண வரவு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பொருளாதாரத்திலேயே நிறைய பேர் பிரச்சனையை சந்திச்சவங்க அவங்களாதான் இருக்கும். ஏன்னா தொழில்ல வந்து பிரச்சனைன்னு வந்தா எந்த இடத்துல வரும்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பணம் பிரச்சனையாகும். பணம் வந்து அவ்வளோ பிரச்சனை ஆகும் பொழுது தொழிலும் சிறப்பா இருக்காது. ஆனா அந்த இடத்துலயும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சு கடைபிடிச்சுதான் இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டீங்க. வழிகளோட வழியே வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படுது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். முதலீடுகள் எல்லாம் பலனாக தருங்க. இப்ப லாபம் தரும் சில விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்து அந்த தொழில நீங்க முதலீடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்கு நல்ல மாற்றத்திற்குரிய காலமா இருக்குங்க. அதே போல சுக்கிர பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார ரீதியா தடையே ஃபர்ஸ்ட் நீக்கிறாரு. இன்னும் ஒண்ணு, திடீர் பண வரவு. உங்களுக்கு உரிய பணங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பையும் உங்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு தாங்க. சுக்கிரன் சரியாக இருந்தால் பொருளாதார கஷ்டம் வராதுங்க, அதுதான் உண்மை. இப்ப உங்களுக்கு சரியான அமைப்பிலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதனால் எல்லா இடத்திலும் வெற்றி தாங்க. அதே போல சுக்கிரனால் இப்ப வந்து உங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நிறைய கோவில்களுக்கு போகக்கூடியது, இல்ல வந்து திருமணங்களுக்கு, ஒரு நிறைவான சந்தோஷமான ஒரு திருவிழாக்களுக்கு, இல்ல கிரகப்பிரவேசம், வளையகாப்பு, ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு. அப்படி நான் எங்கேயுமே போகல அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கே சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்ல உங்களுக்கும் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. செவ்வாய் பகவானும் சாதகமா இருக்காருங்க. செவ்வாயும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் தர்றதுனால வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்பாடா இருந்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். இப்ப இதெல்லாம் ஏற்கனவே நான் வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கலாம், இல்ல இடம் வாங்கணும் வீடு கட்டுறதுக்கு, இல்ல வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குவதற்கு ஏதாவது நீங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. முன்னேற்றம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம் இது. செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுகஸ்தானத்துல இருக்காரு. அதே போல அவர் வந்து உடல் நல வந்து இது நாள் வரையும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் அது எல்லாம் சரியாக கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். அண்ணன் தம்பி உறவுகளிடையே ஒரு வலு ஏற்படும். இது வரைக்கும் போட்டியோ பொறாமையோ இல்ல செய்ய முடியாம பிரிவுகள் இருந்த உங்களுக்கு இப்ப பிரிவினைவாதம்லாம் இருக்காதுங்க. ஒரு ரத்த பந்த உறவுகளாக இருக்கக்கூடிய உங்களுக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு, இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேச போறோம், பேச்சுவார்த்தை நடத்த போறீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் பகவான் கொடுக்கிறாரு. அப்ப இது சுப பலன் தரக்கூடிய காலந்தாங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே போல செவ்வாய் பகவானால சொத்து சேர்க்கை ஏற்படும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க, இங்க வாங்கணும், இந்த இடத்தை எனக்கு முடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது கரெக்டா அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இயல்பா உங்களுக்கு தன்னால வந்து சேரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கு. மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது சனி பகவான் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தராருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மையை அவரும் செய்யறாரு. தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்படுதுங்க. இது நாள் வரைக்கும் தொழில் வந்து தனித்துவமா செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் போட்டி பொறாமையில் வந்து அந்த இடத்துல தொழிலை முழுமையாக செய்ய முடியாமல் சிக்கல்ல இருந்திருப்பீங்க. லாபம் இல்லாமல் இருந்திருக்கும். சரியான வந்து உங்களுக்கு சரியான ஆட்கள் கிடைக்காம கூட இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு வேலை செய்யறீங்க, சொந்த தொழில் செய்யறீங்கன்னா உங்களுக்கு பணி ஆட்கள் தேவைப்படும். அவங்களாம் சரியான ஆட்களாக இருந்தால் மட்டும்தான் லாபகரமானது அந்த தொழிலை வந்து உங்களால் நடத்த முடியும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு உரிய ஆட்களை அனுப்புவாங்க, வாடிக்கையாளரையும் அதிகமா அனுப்புவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கடைசி வரையிலும் கடந்து வந்த பாதையில கஷ்டத்தை சந்திச்சு வந்த உங்களுக்கு யாராலெல்லாம் கஷ்டம் ஏற்பட்டுச்சோ அவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு நன்மை செய்யறாங்க. இப்ப அத்தனை கிரகங்களும் நன்மை செய்யுது. சனி பகவானால் உங்களுக்கு எவ்வளவோ தாக்கங்கள் இருந்தாலும் இப்பொழுது அந்த தாக்கம் எல்லாம் மாறி அவர் நிறைய உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில் ரீதியான வளர்ச்சிலாம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதா மாறும் பொழுது எல்லா விதத்திலும் டோட்டலா பாத்தீங்கன்னா தொழில் சிறப்பா இருக்குனாலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மாறிடும்.
பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். குடும்பத்துல ஒத்துமை ஏற்படும், கணவன் மனைவியிடையே ஒத்துமை ஏற்படும். இதனால இருந்து வந்த விஷயம், சில விஷயங்கள் உங்க பேர்ல ஒரு அவமானமோ கருப்பு புள்ளியோ ஏதாவது இருந்ததெல்லாம் கூட மறைஞ்சிரும். சாதிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இனி உங்களை யாரும் தூத்த மாட்டாங்க. நிறைய பேர் உங்களை தேவையில்லாம வீணா வம்பு வழக்கு, சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத அவமானமும் கெட்ட பேர்லாம் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம பொடி பொடியா போகக்கூடிய காலமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆயுள் தீர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். திருமண யோகம் உண்டாகுது. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறுறீங்க. எல்லா இடத்துலயும் உங்களுடைய பேர் சரியான பேரா வந்து விளங்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கிறாரு. பண விஷயம் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு நீங்க தாங்க முடிவு பண்ணணும். எல்லாம் சரியா அமைஞ்சாலும் நாம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு. எல்லா கிரகங்களும் சரியாவே இருக்கட்டும், ஆனா நாம சரியா அமைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த என்ன மாதிரி கிரகங்கள் இருக்கு, அதோட அமைப்பு எப்படி இருக்கு, அதற்கு தகுந்தாற் போல நம்ம வாழ்க்கையை மாத்திக்கணும்னு நினைச்சு நீங்க சரியா அமைச்சிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நமக்கு என்ன மாதிரியான அமைப்பு இருக்குன்னு தெரியாம சில விஷயங்களில் அவங்க வந்து தவறுதலாக ஈடுபடும் பொழுது அது அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திது. அதனாலதான் இந்த விளக்கங்களை நான் தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. இந்த காலகட்டத்துல இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா சாதகமா இருக்கும். நீங்க அதை விட்டுட்டு தேவையில்லாத எண்ணங்களை ஏற்படுத்திக்கிறது, தேவையில்லாததுல முதலீடு பண்றேன்னு போறது, சில விஷயங்கள் எனக்கே தெரியும் நீங்க உங்களையே நீங்க நினைச்சுக்கிட்டு போகும் பொழுது அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். அதனால முடிந்த வரையிலும் ஆலோசனை பண்ணி தாங்க செய்யணும். அதுவும் பொருளாதாரம்னும் பொழுது அந்த இடத்துல நாம ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஏன்னா சின்ன கஷ்டம் வந்தாலும் அது நமக்கு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்திடும். ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும். மிதுனத்தை பொறுத்தவரையிலும் மிகவும் கவனமாகவும் இருக்கணும். உறவுகளிடம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல உங்ககிட்ட இப்ப வந்து அனுசரணையா இருக்கதான் செய்வாங்க, வந்து பேசுவாங்க, ரொம்ப நல்ல விஷயமா பேசுவாங்க. ஆனா அவங்கள நம்பி நீங்க உங்களுடைய எல்லா விஷயங்களையும் உங்க குடும்ப ரகசியம், தொழில் ரகசியத்தை நீங்க சொன்னீங்கன்னா அந்த இடத்துல தோக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்க நல்லவங்களாவே இருக்கட்டுங்க, நான் வந்து மத்தவங்களை குறை சொல்ல விரும்பல. வரவங்க உங்களோட உறவுகள் ரொம்ப நல்லவங்களாவே இருக்கட்டும், நீங்களும் நல்லவங்களாவே இருங்க. அது ஏன் உங்களோட வெற்றி ரகசியத்தை ஏன் அவங்க கிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? நீங்க ஜெயிச்சுட்டு அவங்க பாத்துக்கிட்டோம், எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சீங்கன்னா தெரிய போகுது. அதனால அது வரையிலும் நீங்க அமைதி காக்கணும். சில விஷயங்களை ரகசியமாக தான் வச்சிருக்கணும். சில இடங்களில் உங்களோட பொறுமையும் நிதானமும் உங்களை வேற மாதிரி நல்ல இடத்துக்கு கூட்டிட்டு போகும். ஆனா அவசரப்பட்டு ஏதாவது செய்யும் பொழுது அது பாதிப்புகளை உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காரு. நீங்க எல்லா செயல்களும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் சரியான முடிவு எடுத்துட்டு செய்யணும்.
அந்த மனக்குழப்பத்திலேயோ ரெண்டாம் கட்ட முடிவோ இருக்கக்கூடாது. இருதலை கொல்லியா இருக்கிறேன் அப்படிலாம் செஞ்சுட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க, அது உங்களுக்கு பலன் கிடைக்காது. அதை எழுதி கூட வச்சுக்கோங்க. அதே போல நிறைய பக்குவமாக பேசுங்க. எல்லா இடத்துலயும் இப்ப பேசியே ஜெயிக்கலாம். நீங்க பேசினாலே ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு உரியது என்ன வேணுமோ அதை கரெக்டா பேசி கேட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை நல்ல சூழ்நிலையா தான் இருக்கு. கரெக்டா பேசுங்க, கரெக்டா நடந்துக்கோங்க. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமா தாங்க இருக்கு. இப்ப உங்களுடைய சரியான முயற்சியை மட்டும் தெளிவா எடுத்துக்கோங்க. அமைதி ரொம்ப முக்கியம், பொறுமை ரொம்ப முக்கியம். கோபப்படுத்தக்கூடாது, கோபம் வரக்கூடாது. இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு செயல்படுத்துறீங்கன்னா உங்களுடைய வேலையில மட்டும் கண்ணும் கருத்துமா இருக்கும் பொழுது உங்களுக்கு பலம் அதிகமா கூடுங்க. வேலையிலையும் ஒரு முயற்சி எல்லாம் பலன் தரக்கூடியதா இருக்குது. இந்த சூழ்நிலையை உங்களுக்கு தகுந்தாற் போல மாத்திக்கிட்டு உங்களோட சூழ்நிலையை அது கூட அடாப்ட் பண்ணி கொண்டுட்டு போனீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்குதுங்க.